வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
எய்ம்ஸ் நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, மதுரை தோப்பூரில் இருநூற்றி இருபது ஏக்கரில் எய்ம்ஸ் வளாகத்தின் கட்டுமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி இரண்டில் துவங்கியது. கட்டுமான திட்டத்தின் மதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய். இரண்டு கட்டங்களாக கட்டுமானம் கட்ட முடிவெடுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக கல்வி வளாகம், புறநோயாளிகள் பிரிவு, மாணவர்கள் விடுதி, அலுவலக கட்டிடங்கள் பதினெட்டு மாதங்களில் முடிக்க திட்டமிடப்பட்ட நிலையில் தற்போது இருபத்தி நான்கு சதவிகிதம் பணிகள் முடிந்துள்ளது. டிசம்பருக்குள் முழுமையாக கட்டி முடிக்கப்படும். மொத்தம் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி எண்பத்தி இரண்டு சதுர மீட்டர் பரப்பளவில் நாற்பத்தி இரண்டு பிரிவு கட்டிடங்களாக கட்டுமானம் நடைபெறும். தொற்றுநோய் பிரிவிற்கான நூற்றி ஐம்பது படுக்கை, ஆயுஷ் பிரிவிற்கான முப்பது படுக்கைகள் உட்பட எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தொள்ளாயிரம் படுக்கைகள் அமைக்கப்படுகிறது. இதன் மூலம் தினமும் ஐந்தாயிரம் வெளி நோயாளிகள் சிகிச்சை பெற முடியும். ஆயுஷ் பிரிவில் ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி மருத்துவத்தை உள்ளடக்கி செயல்படுத்தப்படும். மேலும் எழுநூற்றி ஐம்பது இருக்கைகளுடன் கூடிய பிரம்மாண்ட ஆடிட்டோரியம், குடியிருப்பு வளாகம், விளையாட்டு மைதானத்திற்கான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட உள்ளது. ஆண்டுதோறும் எம்பிபிஎஸ் பாடப்பிரிவிற்கு அதிகரித்து வரும் மாணவர்களின் சேர்க்கைக்கு ஏற்ப ஆசிரியர்களுக்கான பணியிடங்களும் நிரப்பப்பட்டு வருகிறது. மேம்பட்ட கல்வி தரத்துடன் முழுமையான ஆசிரிய பணியிடங்களுடன் செயல்படுகிறது. தற்போது ராமநாதபுரத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் தற்காலிகமாக பயில்கின்றனர். இந்த ஆண்டு இறுதிக்குள் மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இங்கேயே நிரந்தரமாக்கப்பட்டு மாணவர்கள் மாற்றப்படுவர். இரண்டாவது கட்டத்தில் மீதமுள்ள உள்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். முழு கட்டுமானமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரிக்குள் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐயா வைகுண்டர் அவதார தினத்தையொட்டி தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும் என பாஜக மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி கலெக்டர் கமல் கிஷோரிடம் மனு அளித்தார். அதில் கூறியுள்ளதாவது, ஐயா வைகுண்டர் சம்பிரதாய சமாதானம் என்ற இயக்கத்தை உருவாக்கி சாதிய வேற்றுமையை கண்டித்து மக்கள் ஒற்றுமையுடன் வாழ வழி உருவாக்கியவர். சமூக வளர்ச்சி மற்றும் தீண்டாமை ஒழிப்பு போன்ற கருத்துக்களை முன்வைத்து ஆன்மீக பணிகளை மேற்கொண்டு வருகிறார். ஐயாவின் நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது அவதார திருநாள் வரும் மார்ச் நான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ஐயாவின் புனித தலமான கன்னியாகுமரி மாவட்டம் சாமிதோப்பில் கோலாகல விழா எடுக்கப்படுவது வழக்கம். பல்லாயிரக்கணக்கான ஐயா வழி பக்தர்கள் சாமிதோப்பிற்கு சென்று வழிபாடு செய்து ஐயாவிடம் ஆசி பெற்று செல்கின்றனர். தென்காசி மாவட்ட ஐயா வழி பக்தர்கள் சாமிதோப்பிற்கு புனித பயணம் மேற்கொள்ள ஏதுவாக மார்ச் நான்காம் தேதி உள்ளூர் விடுமுறை அளிக்க கலெக்டர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
மணிக்கெல்லாம் வந்துடுறேன்ப்பா. ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு என்ன வியாபாரம் பண்ணலாம்? ஒரு நூறு ரூபாய் வியாபாரம் ஆக மாட்டுது. எட்டு மணிக்கு மேலதான் கொஞ்சம் விக்குது. ஏழு மணிக்கெல்லாம் வந்து வாரிக்கணும், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கணும். தேங்காய் ஒரு மூட்டை தூக்கணும், வாழைப்பழத்தை போட்டுக்கணும், சோளக்கதிரை மூட்டையோட தூக்கி வண்டியில வைக்கிறது எப்படி கதை?
வயசானவங்களை வார சொல்றீங்க, டெம்போ வேனுங்களை ஏன் எடுக்க சொல்ல மாட்டீங்க? வயசானவங்களை எட்டி உதைக்கிறீங்க, தூக்கி வாரி போடுறீங்க, அவனுங்களையும் அதே பண்ணுங்க. இந்த தெருவுல தள்ளி விட்டா அந்த தெருவுல போய் வியாபாரம் பண்றாங்க, அதெல்லாம் ஏன் கேட்க மாட்டீங்க?
எங்களுக்கு சாமி ரொம்ப
வயசானவங்க
ஒன்பது மணி வரைக்கும்
புதுச்சேரி நகர சாலைகளில் ஆக்கிரமிப்புகளை நகராட்சி நிர்வாகம் அகற்றியது. இதில் நடைபாதை கடைகளும் தப்பவில்லை. இதை கண்டித்து வியாபாரிகள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பலமுறை நோட்டீஸ் வழங்கிய பின்தான் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதாக அதிகாரிகள் கூறினர். ஆக்கிரமிப்பு அகற்றுவதில் அத்துமீறும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடைகளை அடைத்து வியாபாரிகள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர்.
நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை புதுச்சேரி மாநிலம் முழுக்கவே ஆங்காங்கே சிறு குறு வியாபாரிகம் செய்யும் தொழில் கடைகளிடம் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி ஆக்கிரமிப்பு அகற்றுவோம் என்ற பெயரில் ஆங்காங்கே கடை சாலை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் கடையில் உள்ள பதாகை மற்றும் மேலே வைத்துள்ள போர்டு உள்ளிட்ட அந்த கடையின் உரிமையாளருக்கு பல லட்சம் ரூபாய் பல ஆயிரம் ரூபாய் சொந்தமுள்ள பொருட்களை சேரப்பட்டு வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஆக்கிரமிப்பு எது என்றே தெரியாமல் அனைத்து தாண்டோடித்தனமாக அனைத்து பொருட்களையும் உடைத்து வந்தார்கள். இதையெல்லாம் கண்டித்து பாரதி வீதி மற்றும் நகரப்பகுதியிலே உள்ள சிறு குறு வியாபாரிகள் சார்பாகவும் அரசியல் அரசியல் கட்சியின் சார்பாகவும் தோழமை இயக்கங்கள் சார்பாகவும் தற்பொழுது வெள்ளிக்கிழமை இந்த இன்ற நாள் அன்று நாங்கள் பந்த் போராட்டம் என்று அறிவித்திருந்தோம். அந்த பந்த் போராட்டம் தற்பொழுது வெற்றி பெற்றுள்ளது. புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள அனைத்து வியாபாரிகளும் இந்த பந்த் போராட்டத்தை ஆதரித்து அனைத்து கடைகளும் மூடியுள்ளார்கள். அந்த கடையை மூடியுள்ள அனைத்து வியாபாரிகளுக்கும் மார்க்கெட் வியாபாரிகள் சார்பாகவும் அரசியல் கட்சியின் சார்பாகவும் நாங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக நேற்று மாலை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களிடம் தெரிவித்த தகவல் என்னவென்றால், உடனடியாக அனைத்து பகுதிகளிலும் பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி இடிக்க இடிக்கின்ற வேலையை நாங்கள் நிறுத்த சொல்லி உத்தரவிட்டு விட்டோம் என்று நகர மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நாங்கள் அனைத்து பகுதியிலும் மெஷர்மெண்ட் செய்து உரிய நோட்டீஸ் கொடுத்து அது கால அவகாசம் தரோம், அப்படி இருந்தா நீங்களே எடுத்துருங்க, அதுக்கான நேரம் தரோம்னு சொல்லி அரசாங்கத்திட்டும் பேசிட்டோம்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரே சொன்னார். இந்த நேரத்தில் நான் சார்ந்த கட்சியின் சார்பாக வியாபாரிகள் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் அனைத்து வணிகர்களுமே ஒத்துழைப்பு கொடுத்து அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு அடைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பந்த் வெற்றி. நன்றி. வந்து அகற்ற வேணாம்னு நாங்க சொல்லவே இல்லை சார். அரசாங்கத்தோட கடமை கண்டிப்பா அகற்றணும். ஆனா அதுக்கான வழிமுறைன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப எது ஆக்கிரமிப்புன்னு யாருக்குமே தெரியாது. ரோடு என்ன அகலம்னு யாருக்கும் தெரியாது. அங்க எதை ஆக்கிரமிச்சு அவங்களுக்கும் தெரியாது, வியாபாரிகளுக்கு தெரியாது. வியாபாரிகள் நடபாதையில வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நடபாதையில இல்ல, அவங்கள இடத்துல தான் வச்சிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் அத்துமீறி வந்திருந்தாலும் அவங்க நோட்டீஸ் கொடுக்கணும். பெரிய போத்தீஸ்க்கு வந்து மூணு படிக்கட்டு எடுக்க சொல்லி மெஷர் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அப்ப இவங்களும் வியாபாரி தான். போத்தீஸ் அதிகமா வரி கட்டுறாங்க, சின்னதா வரி கட்டுறாங்க. அவங்க வியாபாரம் அதிகமாகுது, இவங்க வியாபாரம் கம்மியாகுது. அதுதான் அவங்க அடிப்படை. ஆனா நாங்க எங்களுக்கு தாழ்மையான கோரிக்கை என்ன வச்சோம், அரசாங்கத்துக்கு மெஷர் பண்ணுங்க, இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு இருந்தா ஆக்கிரமிப்பு எங்களுக்கு சொல்லுங்க, நோட்டீஸ் கொடுங்க, அதை நாங்களே எடுப்போம்.
ஆனா நாங்களும் வந்து இங்க இருக்க வியாபாரிகள் அரசாங்கத்துக்கு எதிரானவங்க கிடையாது, எல்லாமே மாநிலத்தில் உள்ள வரி கட்டுறவங்க தான். அதனால அந்த அணுகுமுறை ஒண்ணு இருக்குல்ல, ஜேஇஏயோட அணுகுமுறை. அதாவது ஏஇ ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் என்ன, பழனிராஜன் ஏ இருந்தார். அராஜகம், அவ்வளவு அராஜகம். மக்கள்கிட்ட மரியாதை கிட்ட ஒரு டிகிரி படிச்சுட்டு ஒரு கடை வச்சிருக்கிறான், அவனை போய் ரொம்ப தரக்குறைவா பேசுறது, அதான் மரியாதையே இல்லை. அதிகாரிகளுக்கு மக்கள் மீது கொஞ்சம் கூட பயமே இல்லை. நாங்க முக்கியமான காரணம் இந்த அதிகாரிகளோட அடாவடியை கண்டிச்சு தான் நாங்க இந்த போராட்டமே அறிவிச்சோம்.
நம்பரே தெரியல.
நம்பரே தெரியல. ரெண்டு வருஷமா கேட்டு பார்த்தோம்.
அடுத்து சொல்லுங்க.
இஎஸ் கார்டு இருந்தா நாங்க அடிப்பட்டா கம்பெனி பொறுப்பு எடுத்துக்கல.
இஎஸ்ஐ இல்லை.
இல்ல, நாங்க
புதுச்சேரியில் குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஹெச் ஆர் ஸ்கொயர் என்ற தனியார் நிறுவனம் செயல்படுகிறது. இங்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். மாத சம்பளம் தலா ஏழாயிரம். கடந்த மூன்று மாதமாக சம்பளம் வழங்கவில்லை. மாதந்தோறும் பி எஃப் மற்றும் இ எஸ் ஐ பிடித்தம் செய்கின்றனர். அந்த பணம் முறையாக வரவு வைக்கப்படவில்லை என புகார் எழுந்தது. இ எஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சென்றால் சிகிச்சை அளிப்பதில்லை, முகக்கவசம் கையுறை வழங்குவதில்லை. ஹெச் ஆர் ஸ்கொயர் நிறுவனம் நிதி முறைகேட்டில் ஈடுபடுவதாக தூய்மை பணியாளர்கள் குற்றம் சுமத்தினர். தொடர்ந்து சம்பள பாக்கியை உடனே வழங்க வலியுறுத்தி வில்லியனூர் பகுதி தூய்மை பணியாளர்கள் வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் வீட்டை முற்றுகையிட்டனர். அவர்களிடம் அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தினார். நடவடிக்கை எடுப்பதாகவும் தனது சொந்த செலவில் கையுறை முகக்கவசம் வழங்குவதாகவும் அமைச்சர் உறுதியளித்தார். இதை ஏற்று தூய்மை பணியாளர்கள் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
நம்ம சுத்தமா இருந்தா நமக்கு அரசாங்கம் பணம் கொடுக்கும். என்னைக்கா இருந்தாலும் உங்க பணம் வந்து சேர்ந்துடும்.
இது வரைக்கும் எவ்வளவு ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம்னே சொல்லவே மாட்டாங்க.
ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க.
அவங்க ஆயிரம் ரூபாய் கூட எடுத்துக்கிட்டுங்க, ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் அதே மாசம் மாசமா போடுறது அப்படித்தான் பண்றாங்க.
ஏன் எது உன் வீட்டு பணத்துக்கு அவங்க எப்படி எடுக்க முடியும்? சரி, சம்பளமே எவ்வளவு வந்து தெரியல.
ஐயாயிரம் வருது, ஆறாயிரம் வருது
பேசிட்டு கிடையாதா? கரெக்ட் தான், அதான் கரெக்ட்.
சொல்லிதான் கொடுத்தாங்க. ஆனா இது வரையும் அது வரலைங்க.
ஏன் இது வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்க?
நாங்க அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு கோயிலுக்கு வந்தப்ப சொன்னோங்க.
சரி, பரவாயில்ல விடுங்க. உங்களுக்கு இதெல்லாம் நான் எடுத்து சொல்லி ஒரு வீடியோ திறக்கிறேன். நீங்க குப்பையை சுத்தமா பண்ணுங்க. அதுக்குள்ள அறிவு வந்து ஒருத்தர் போட்டு அடிக்கிறாரு.
சுத்தமா தெரியும் சார்.
அறிவு அறிவுலாம் வரல நீங்க.
எங்க கோரிக்கை உங்ககிட்ட தான் சார் சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
மாசம் மாசம் உங்களுக்கு ஏன்னா ஐயோ.
அஞ்சு மாசம் சம்பளம் எனக்கு போட சொல்லுங்க, மொத்தமா நான் வேலையை கொடுன்னு நின்னுறேன். நான் சம்பளம் வராம எப்படி எனக்கு சாப்பாடு நான் என்ன பாத்துக்கிட்டேன்?
ஆமா சார், எனக்கு ஏழாவது மாசத்துல சார் சார் கேள்வி கேட்டேன்னு எனக்கு ஏழாவது மாசத்துல சம்பளம் சேரல.
ஒரு வருமானமும் இல்ல, வருமானமே இல்லைங்க.
சரிம்மா, சரி.
எனக்கு மொத்தமா அஞ்சு மாசம் சம்பளம் எனக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்க சார்.
இப்பதான் சார் போடுறாங்க அந்த அரிசியை, இந்த ஒரு மாசமா தான் போடுறாங்க. இப்ப
இவ்வளவு காலம் போடல, இப்பதான் போறேன். சந்தோஷம் சொல்ல மாட்டேன், அதை ஒரு குறையா சொல்றேன்.
சார் சந்தோஷம் தான். நான் அரிசி கொடுக்கணும், கூட
பேசி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அது சொல்றேன்.
ஏய்
கொடுக்க சொல்லுங்க, கூட கொடுக்க சொல்லுங்க, பொங்கலி கொடுக்க சொல்லுங்க, மாசு கொடுக்க சொல்லுங்க.
ஏய் இரு.